Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் முட்டை கிரேவி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, நான், பரோட்டா, ஒயிட் ரைஸ், புலாவுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை நல்லா சூடுபடுத்திக்கோங்க. சூடு பண்ணினதுக்கப்புறம் வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாகாமல் வெங்காயத்தை சேர்க்காதீங்க. எண்ணெய் நல்லா சூடான பிறகு வெங்காயத்தை சேருங்க. அப்போ தான் ஈஸியாக சீக்கிரமாக வதங்கும். நான் வந்து பேபி ஆனியன் சொல்லுவாங்கள்ல, குட்டி குட்டியாக இருக்கும் அந்த வெங்காயம், அதில் வந்து ஒரு 15 வெங்காயம் எடுத்திருக்கேன். இது போல் இருக்கிற வெங்காயம் 15 வெங்காயத்தை நான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சீக்கிரம் வதங்கணும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது அந்த வெங்காயத்தில் உள்ள ஈரத்தை எல்லாம் அந்த உப்பு அப்சர்வ் பண்ணி சீக்கிரமாக வதங்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நான் உப்பு சேர்க்காம தான் வதக்குறேன். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு வதக்குனீங்கன்னா டக்குன்னு வதங்கிரும். கலர் வந்து நல்லா மாறி வரணும், கோல்டன் ப்ரௌன் ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். பாருங்கள் எவ்வளோ கலர் மாதிரி வந்திருக்குன்னு. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு இது கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கோங்க, கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதில் வந்து 10லேருந்து 12 பூண்டு பல்லு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் நேரத்துக்கு வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் நேரமாக வதக்கிக்கோங்க. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வதக்கினா போதும். இதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது நல்லா ஆறட்டும். இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வதக்கின வெங்காயத்தை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். இது கூட 2 தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நீங்கள் தக்காளிக்கு பதிலாக தயிர் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. இது கூட 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கட்டாயமாக சேர்க்கணும் கிரேவிக்காக. இது கூட 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 2 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், 1 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொத்தமல்லி இலை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். கொர கொரப்பாக அரைக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க.
இந்த அளவுக்கு இதை நல்லா அரைச்சிக்கோங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா மைதா மாவு மாதிரி வளவளன்னு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நீங்கள் இதை நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்படி அரைக்கும் போது கிரேவி வந்து நல்லா க்ரீமியாக இருக்கும். உங்களுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கெலாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் திரி திரியாக அரைச்சிட்டிங்க அப்படின்னா கிரேவி வந்து நல்லா இருக்காது. அதனால் எந்த அளவுக்கு நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 8 முட்டை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். வேக வச்சு தோல் உரித்து வச்சுருக்கேன். இதை வந்து லைட்டாக அப்படி கீறிக்கங்க. இப்படி லைட்டாக அப்படி கீறிக்கங்க. இந்த மசாலாலாம் அப்போ தான் உள்ளே இறங்கும். இது போல் நல்லா கட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கட் பண்ணுங்கள். ரொம்ப கட் பண்ணிங்கன்னா முட்டை கட்டாயி ரெண்டாக உடஞ்சிரும். அதனால் பார்த்து பொறுமையாக அப்படி லைட்டாக அப்படி கத்தி வச்சிங்கனாவே உள்ளே போயிடும். இது போல் எல்லா முட்டையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லா முட்டையுமே கட் பண்ணியாச்சு. இப்போ கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெங்காயம் வதக்குனா அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க போதும் முட்டை வறுக்கிறதுக்காக. இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட முட்டையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மேலே வந்து கிறிஸ்பியாக ஆகணும், அது வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ முட்டையை பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகிருக்குன்னு. இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும், மேலே நல்லா கிறிஸ்பியாக ஆகணும். இப்போது இந்த முட்டையை வந்து தனியாக ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போது அதே கடாயில் மறுபடியும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 சின்ன துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்து விட்டுக்கோங்க. ஏற்கனவே எண்ணெயெல்லாம் நல்லா சூடாக தான் இருக்குது. கடாய் சூடாக இருக்கிறதுனால எண்ணெய் ஊற்றுனதுமே சூடாயிடும். அதனால் டக்குன்னு பொரிஞ்சிரும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுதை இதில் சேர்த்துக்கலாம். விழுது சேர்க்கும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஊற்றும் போது மேலே எண்ணெய் அந்த மசாலாலாம் தெறிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக ஊற்றுங்க. இந்த மசாலாவை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆன பிறகு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து 2 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி இதுவே போதுமானதாக இருக்கும். ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற முட்டையையும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த கிரேவிக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கோங்க.
உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அது வரைக்கும் நல்லா குக் பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேணாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு கெட்டி ஆகிடும். ஏன்னா நம்ம முந்திரி பருப்பெல்லாம் சேர்த்துருக்கோம், அதனால டக்குன்னு கெட்டி ஆகிடும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பொறுமையாக இதை குக் பண்ணிக்கோங்க. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக குக் ஆகிறதுக்கு 20லேருந்து 25 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். கிரேவியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை நல்லா குக் பண்ணிக்கணும். மேலே மசாலாலாம் தெறிக்கும். பொறுமையாக கிண்டி விடுங்க. பாருங்கள் எண்ணெயெல்லாம் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்தமாரி எண்ணெய் நல்லா மிதந்து வரணும். இப்போ இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட 1 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கசூரி மேத்தியெல்லாம் கட்டாயமாக சேர்க்கணும் இந்த கிரேவிக்கு. இது கூட பொடியாக நறுக்கி வச்ச கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், egg gravy ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி கூட புலாவ் கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டர் நான் கூட கூட வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் நீங்கள் வந்து மிளகாய் தூளுக்கு பதிலாக காஷ்மீரி மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான். காரம் வந்து மைல்டாக இருக்கணும், ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடாது. நிச்சயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனிதா டேஸ்டி கார்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.